இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சிறிய தொழிலதிபர்கள் கிடைக்கும் சிறிய வாய்ப்புகளையும் பயன்படுத்தி தொழிலை மேம்படுத்த வேண்டும் என இந்திய அரசின் தலைமை நிதி ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை தரமணியிலுள்ள ஐஐடி ஆராய்ச்சி பூங்கா வளாகத்தில் லகு உத்யோக் பாரதி அமைப்பு சார்பில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை மாநாடு நடைபெற்றது. இதில் இந்தியாவில் தொழில்துறையில் சிறந்து விளங்கும் பதிமூன்று தொழிலதிபர்கள் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் இந்திய அரசின் தலைமை நிதி ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வரன் ஆன்லைன் வழியாக பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சிறிய தொழிலதிபர்கள் கிடைக்கும் சிறிய வாய்ப்புகளையும் பயன்படுத்தி தொழிலை மேம்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து பேசிய லகு உத்யோக் பாரதி அமைப்பினர் சீனா பிளஸ் ஒன் வியூகம் என்கிற தலைப்பில் உரையாடினார்கள். அதில் சீனாவிற்கு அடுத்தபடியாக தொழில்துறையில் சிறந்து விளங்கும் நாடு என்பதை இந்தியா எட்ட வேண்டும் என பேசினர். இந்நிகழ்ச்சியில் தொள்ளாயிரத்திற்கும் அதிகமான சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிலதிபர்கள் பங்கேற்று பயன்பெற்றனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.